Kallakurichi பகுதியில் நேற்று முன்தினம் வந்து விஷச்சாராயம் அருந்தி பல்வேறு மக்களும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு தற்பொழுது மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தற்பொழுது வரை ஐம்பது பேர் இந்த விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்திருக்கின்றனர். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் என்று பார்த்தோமேனால் கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அதே போன்று விஜயா, தாமோதரன் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டனர் நேற்றைய தினம். இதில் சிபிசிஐடி சிறப்பு விசாரணை அதிகாரியாக ஏடிஜிபி கோமதி அவர்கள் இந்த விசாரணையை தற்பொழுது மேற்கொண்டு வருகிறார். அவர் இங்கு கைது செய்யப்பட்டிருக்கிறவர்களை கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார். அவர்கள் நீதிபதி ஸ்ரீராம் முன்பு ஆஜர்படுத்தினார். நீதிபதி ஸ்ரீராம் அவர்கள் இந்த வழக்கின் விசாரித்தார். அதைத் தொடர்ந்து அவர்களுக்கு தற்பொழுது பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலானது வழங்கி தற்பொழுது நீதிபதி அவர்கள் உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். இந்த மூவரும் தற்பொழுது கடலூர் மத்திய சிறைக்கு அழு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த வழக்கில் மேலும் பல்வேறு நபர்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை கைது செய்வதிலும் போலீசார் தொடர்ந்து தீவிரம் காட்டி வருகின்றனர். அதே போன்று இந்த கள்ளச்சாராயம் எங்கு காய்ச்சப்பட்டது, அதாவது கல்வராயன் மலைப்பகுதி என்று எடுத்துக்கொண்டோமேனால் அங்கு மிகவும் ஒரு பாதுகாப்பான வனப்பகுதி. அந்த பகுதியில் இந்த கள்ளச்சாராயமானது காய்ச்சப்பட்டிருக்கிறது. கள்ளச்சாராயம் அங்கு காய்ச்சப்பட்டு பாக்கெட்களாக தொடர்ந்து இந்த பகுதியில் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற வளாகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி தான் வந்து பார்த்தோமேனால் கருணாபுரம். இந்த கருணாபுரம் பகுதியில்தான் பல் வந்து மக்களும் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார்கள். நேற்று மட்டுமே ஒரே தெருவை சேர்ந்த பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இருபத்தி ஓரு உடல்கள் ஒரே இடத்தில் தகனம் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுதும் உடல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த பகுதி முழுவதுமே பார்த்தோமேனால் சோக கடலில் மூழ்கி இருக்கிறது. தொடர்ந்து அழுகுரல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. ஏனென்று சார், தற்பொழுது கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் பல்வேறு நபர்களும் தீவிர சிகிச்சையானது அளித்து வருகிறார்கள். அதே போன்று ஒரு பாக்கெட் சாராயம் குடித்தவர்களுக்கு டயாலிசிஸ் சிகிச்சை அளித்து அவர்களை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக தொடர்ந்து தீவிர சிகிச்சையானது தற்பொழுது டாக்டர்களால் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போன்று இரண்டு பாக்கெட் சாராயம் குடித்தவர்கள் தற்பொழுது மிகவும் ஆபத்தான நிலையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகிறார்கள். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை என்று எடுத்துக்கொண்டோமேனால் அங்கு பத்தொன்பது பேர் வந்து நேற்றைய தினம் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இதில் மூவர் நேற்று உயிரிழந்திருக்கிறார்கள். தற்பொழுது ஆறு பேர் கவலைக்கிடமாக இருப்பதாக தற்பொழுது மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. ஆறு பேர் இன்றைய தினம் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் வென்டிலேட்டர் பொருத்தப்பட்டு அவர்களுக்கு அந்த சுவாசத்தை வந்து வந்து சுவாசித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. அவர்களை காப்பாற்றுவதற்காக தொடர்ந்து தற்பொழுது வந்து மருத்துவமனை தொடர்ந்து போராடி வருவதற்குரிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. அதே போன்று தமிழக அரசால் அரை அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர் ஆணையம் நீதிபதி கோகுல்தாஸ் அவர்கள் தனது விசாரணையை இன்றைய தினம் துவங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த கருணாபுரம் பகுதி அரசு மருத்துவமனை உள்ளிட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அவர் தனது விசாரணையை துவங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று இன்னும் சற்று நேரத்தில் வந்து பார்த்தோமேனால் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். அதே போன்று தமிழகம் முழுவதுமே இது போன்று கள்ளச்சாராயம் எங்கெங்கு காய்ச்சப்பட்டிருக்கிறதோ அதை கண்டறிந்து அந்த குற்றவாளிகளை வந்து வந்து கண்டறியக்கூடிய பணிகளை தமிழகம் முழுவதுமே போலீசார் உஷார்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். டிஜிபி சங்கர் சிவார், அதே போன்று உள்துறை செயலாளர் அமுதா உள்ளிட்டவர்களும் இந்த பகுதியில் நேரடியாகவே தங்கி இங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து தமிழக அரசிற்கு அறிக்கையாக அளித்து வருகிறார்கள். இன்றைய தினம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கூடுவதால் அங்குமே கூட இந்த விஷயம் வந்து எதிரொலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அஇஅதிமுக எம்எல்ஏக்கள் இன்றைய தினம் கருப்பு சட்டை அணிந்து வந்திருக்கிறார்கள். சட்டப்பேரவையில் அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கிளப்புவதற்கும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பூதாகரமாக வெடித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து உயிரிழப்புகள் அதிகரித்து கொண்டே செல்வதால் தற்பொழுது அரசு மிகவும் தர்ம சங்கடமான நிலையில் இருக்கிறது. இந்த விஷயத்தை கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து வித நடிக்க நடவடிக்கைகளும் தற்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த குற்றம் சாட்டப்பட்ட மூவரும் தற்பொழுது பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் அளித்து தற்பொழுது அந்த மூவரும் தற்பொழுது கடலூர் மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒளிப்பதிவாளர் கோபியுடன் சிவராமன், Zee Tamil News.